ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம வனிதா விஜயகுமாரை பத்தின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸை தான் பார்க்க போறோம். வனிதா அவர்கள் மீண்டும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்களாம். ஸோ யாரை கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டான்ஸ் கொரியோகிராஃபரான robert தான். vanitha vijayakumar ஆக்டர் விஜயகுமாருக்கும் நடிகை மஞ்சுளாக்கும் பிறந்தவங்க. இவங்களோட சிஸ்டர்ஸ் தான் பிரீதா, அதுக்கப்புறம் ஸ்ரீதேவி. இவங்க எல்லாருமே சினிமால நடிச்சிருக்கிறவங்க தான். வனிதா விஜய் டிவில நடந்த பிக் பாஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ராபர்ட்டும் இதே ஷோல கலந்துக்கிட்டாரு. ஆனா ரெண்டு பேரும் வேற வேற சீசன்ல இருந்தாங்க. இவர் சின்ன வயசுல இருந்தே தமிழ் சினிமால நடிச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் ஒரு நல்ல டான்சர், அதுக்கப்புறமா சப்போர்ட்டிங் ரோல்லையும் நடிச்சிருக்காரு. இப்போ ரீசெண்டா வனிதா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ராபர்ட்டை ப்ரொபோஸ் பண்ற மாதிரியான போட்டோவை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த போட்டோவை பார்க்கும்போது ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியா இருக்கிற மாதிரி இருந்தது. அந்த போட்டோல ஒரு அழகான பீச்ல ரெண்டு பேருமே ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு வனிதா ராபர்ட்டை ப்ரொபோஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அக்டோபர் அஞ்சு அன்னைக்கு தான் அவங்க கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு இந்த டேட்டை சேவ் பண்ணிக்கோங்க அப்படின்னு போஸ்ட் போட்டிருக்காங்க. ராபர்ட்டும் அவரோட இன்ஸ்டாகிராம் பதிவுல அவங்க கல்யாணம் பண்ணிக்க போற டேட்டை போட்டிருக்காரு. இவங்க இப்போ அறிமுகம் ஆகி பழகிக்கல. இவங்க ஏற்கனவே டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல டேட் பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சினிமால ஒன்னா ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல எம்ஜிஆர் சிவாஜி ரஜினி கமல்ன்ற படத்தை இவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தை robert தான் டிரெக்ட் பண்ணி நடிச்சும் இருந்தாரு. ஆனா ஏதோ ஒரு சில காரணத்தினால ரெண்டு பேருமே டூ தௌசண்ட் செவன்டீன்ல ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு அஃபிஷியலா சொல்லியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் ஒன்னா சேர்ந்திருக்காங்க. இது வனிதா விஜயகுமாருக்கு நாலாவது கல்யாணம். ஆமாங்க, இதுக்கு முன்னாடி ஆகாஷ்ன்ற ஒருத்தரை கல்யாணம் பண்ணி டூ தௌசண்ட்ல இருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் வரையும் இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் கோர்ட்ல அவங்க பையனோட கஸ்டடிக்காக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. டூ தௌசண்ட் செவன்ல ஆனந்த் ஜெயராஜன்ற பிஸ்னஸ் மேனை கல்யாணம் பண்ணி டூ தௌசண்ட் டுவெல்லே டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டில பீட்டர் பால்ன்ற ஒரு போட்டோகிராஃபரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பீட்டர் ஏற்கனவே கல்யாணம் ஆகிதான் இருந்தாரு. ஸோ இருந்தாலுமே வனிதாவும் பீட்டர் பாலும் பிரிஞ்சுட்டாங்க. டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல ராபர்ட்டும் வனிதாவும் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு நிறைய பேச்சும் வந்தது. ஆனா வனிதா நாங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், இது எங்க குடும்பங்களுக்கும் நல்லா தெரியும்னு, அது மட்டும் இல்லாம நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ண போறோம், கல்யாணம் பண்ணிக்க ஐடியா இருக்கு, அது நடக்கிறப்ப நடக்கும்ன்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஆனா கொஞ்ச நாளிலே பிரிஞ்சு போயிட்டாங்க. ஸோ இந்த மேரேஜ் ஆவது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான லைஃபை கொடுக்கட்டும். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல போடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.